Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வருவாய்த்துறை சார்பில் இருந்து ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியே இருக்குது. அதை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது அரசு நிலங்களை பொது பயன்பாட்டிற்காக வைத்திருக்கும் அரசு நிலங்களை போலி ஆவணங்கள் தயாரித்து அந்த நிலங்களை கையகப்படுத்தியவர்கள் மற்றும் சட்டத்துக்கு புறம்பாக அரசு நிலங்களை கையகப்படுத்தியவர்கள் சம்பந்தமாக வருவாய்த்துறை சார்பில் இருந்து இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. போலி நில ஆவணம் தொடர்பான ஒரு சுற்றறிக்கை, அதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லி தந்தி நியூஸ் பேப்பர்லேயும் இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு செப்டம்பர் இருபதாம் தேதி. ஸோ இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். சப்ஜெக்டில் பாருங்கள், land creation of forged government documents and for grabbing of public lands, unlawful occupants or encroachers, resume the land and prosecute the offenders, instructions to be followed. So எதை எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் அரசு நிலங்களில் வந்து போலியான ஆவணங்கள் தயாரித்து சட்டத்துக்கு புறம்பாக அந்த நிலங்களை கையகப்படுத்தி அதை கண்டுபிடித்து அந்த நிலங்களை மீட்டெடுப்பது தொடர்பான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக கீழே விரிவான ஒரு சுற்றறிக்கை ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம். அதாவது in continuation the government issue following instruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்க. To register criminal cases against all the persons concerned who create forged government documents for grabbing the public lands. அதாவது பொது பயன்பாட்டிற்காக வைத்திருக்கக்கூடிய வைத்திருந்த அந்த அரசு நிலங்களை கையகப்படுத்தியவர்கள் மீது கிரிமினல் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா பாருங்க, resume the government lands immediately from the unlawful occupants or encroachers and utilise the same for public purposes. அதாவது யாரெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பா அந்த நில அரசு நிலங்களை போலி ஆவணங்கள் தயாரித்து கையகப்படுத்தியிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்தே நிலத்தை திரும்பி வாங்கி அந்த நிலத்தை வந்து பொது பயன்பாட்டிற்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் மூணாவதா முக்கியமாக சொல்லியிருக்காங்க பாருங்க, identify the government properties, verify the genuinity of the assignment orders and documents with the occupants of government lands, and in the event of identifying forged or bogus or illegal documents, all appropriate actions are to be initiated to resume the land and prosecute the offenders அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் அரசு சொத்துக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். அந்த அரசு சொத்துக்கள் யாருடைய பேர்ல இருக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கணும். பட்டா இப்போ பார்த்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நிலங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நத்தம் பட்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பட்டாக்கள் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணி பார்த்து அந்த கவர்மெண்ட் ஆர்டரில் கொடுத்தபடி அந்த பட்டாலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு லேண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த கவர்மெண்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி அந்த லேண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அந்த பட்டாவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த நில ஆவணங்களில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்டுடைய ஜென்யூனிட்டி வந்து செக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் செக் பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட் இல்லீகலாக இருக்குது, ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுத்து அந்த நிலத்தை திரும்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பாயிண்ட்ல பாருங்க, the district collector should maintain proper registers indicating the assignment orders or assignee details along with the survey number details and to update then and there அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் அந்த ஏழை எளிய மக்களுக்கு அரசு புறம்போக்கு நிலங்கள்ல இருந்து பட்டா கொடுத்துருப்பாங்க. அந்த நிலத்தினுடைய சர்வே டீட்டெயில்ஸ் எல்லாமே தனியாக ஒரு ரெஜிஸ்டரில் வந்து மெயின்டைன் பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும், அந்த ரெஜிஸ்டர் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். இதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து நிலம் கொடுக்குறாங்களோ அதனுடைய டாக்குமெண்ட்ஸு, அதனுடைய சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்து அப்டேட் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. So the commissioner of land administration is requested to monitor the progress in the above process அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த நிலத்தை போலியா ஆவணங்கள் தயாரித்து அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க வச்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த நிலத்தை அவங்க அவங்ககிட்ட இருந்து திருப்பி வாங்கி அதை பொது பயன்பாட்டிற்காக பயன்படுத்தணும். அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிட்டு அந்த survey number as per as per government order படி தான் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நிலம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு ரெஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நிலங்களினுடைய அரசு நிலங்களினுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் சப்போஸ் இல்லை அப்படின்னா கூட உடனே நகல் காப்பிக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.